Hi friends, இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பொன் bangle collections தான் பார்க்க போகிறோங்க. ஐம்பொன் bangle பொறுத்த வரைக்கும் பியோர் கோல்டு மாதிரியே ரொம்ப நாளைக்கு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வெரைட்டி. கலர் ஃபேடாகி தூக்கி வீசக்கூடிய ப்ராப்ளம் உங்களுக்கு வராது. ஒரே ஒரு சின்ன மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு சில உடம்பு வந்து ரொம்ப ஹீட் பாடியாக இருக்கும், இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற தண்ணி வந்து ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த வெண்கல பாத்திரமெல்லாம் கழுவி வச்சோம்னா லைட்டாக கலர் மாறுது தெரியுங்களா? அந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அப்படி கலர் சேஞ்ச் ஆயிருந்துச்சுன்னா நீங்கள் புளி தண்ணியில் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பியோர் ஐம்பொன் bangle. நார்மலாக வரக்கூடிய மைக்ரோ பிளேட்டட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலர் ஃபேட் ஆகிடுச்சு அப்படின்னா ஒன்று ரீபாலிஷ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நம்ம தூக்கி வீச தான் செய்யணும். பட் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கே இந்த bangle design யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி போர் அடிக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணலாம். பட் ஒரே ஒரு சின்ன மெயின்டெனன்ஸ் மட்டும்தான், புளி தண்ணியில் வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு யூஸ் பண்ணி மே வாஷ் பண்ணுங்கள், லெமன் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுங்கள், அப்படியெல்லாம் நிறைய மித்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நிறைய ரூமர்ஸ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. ஐமோனில் வந்து கெமிக்கல்ஸ் வந்து பட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதில் இருக்கிற காப்பர் கண்டென்ட் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து லெமன் வாட்ரு சாரி இது புளி தண்ணியில் மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம குழம்புக்கு கரைச்சி ஊற்றிட்டு வேஸ்ட்டாக போடக்கூடிய புளியில் கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் இதை வச்சு வா லைட்டாக வந்து வாஷ் பண்ணிங்கனாலே போதும். ரொம்ப தேய்ச்சி கழுவணுன்னெல்லாம் அவசியம் கிடையாது. லைட்டாக புளியில் போட்டு நீங்கள் புளி பிசைகிற மாதிரியே பேங்களோடு சேர்த்து வச்சு பிசைஞ்சிங்கனாலே உங்களுக்கு கலர் கொடுத்துரும். திருநீரை வச்சு நீங்கள் ரப் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வந்து இது வரும். ஸோ என்னென்ன டிசைன்ஸ் புதுசாக வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கோடு கோடாக வந்த மாதிரி ஸ்லாண்டிங்கில் டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பேங்கிள் ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன் இந்த மாதிரி இருக்குது. இப்போ நியூவாக வந்த டிசைன் பேட்டர்ன். இதில் two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக விசிட் பண்ணலாம். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் தான் நம்ம ஷாப் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த பேங்கிள் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிளில் வந்து two four two six two eight எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. டூ டென் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆர்டர் பேசிஸில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆர்டர் பேசிஸுங்கும் போது டூ டு த்ரீ டேஸ் கண்டிப்பாக டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா three fifty plus shipping, just three fifty plus shipping. இப்போ நியூவாக வந்திருக்கக்கூடிய ஸ்டாக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திக்காக நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இந்த பேங்கிள் நல்ல திக்காக பண்ணியிருக்காங்க. மெட்டல் நீங்கள் கையில் பேங்கிள் தொட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த தகடத்தை தொட்டு பார்க்குற மாதிரி இல்லாமல் நல்ல திக்கான பேங்கிள் டிசைன். இந்த டிசைன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிசைன் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி ஸ்லாண்டிங் டிசைன், அதில் வந்து டாட் டாட் டாட்டடாக வந்த மாதிரி இருக்குது பேட்டர்ன். ரொம்ப ரொம்ப சூப்பரான பேட்டர்ன் இது. பியூட்டிஃபுல்லான டிசைன், நல்ல திக்காக குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க இந்த பேங்கிள் டிசைன் பொறுத்த வரைக்கும். இதுவும் பியோர் ஐம்பொன் பேங்கிள் தான். நம்ம வீடியோல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பேங்கிள்னா ஐம்பொன் பேங்கிள்னு சொல்லிடுவேன், மைக்ரோ பிளேட்டர்னா மைக்ரோ பிளேட்டர்னு சொல்லிடுவேங்க. நம்மக்கிட்ட ப jewellery பொறுத்த வரைக்கும் ஏ டு Z எல்லா jewellery வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதனால் என்ன ஜுவல்லரிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நான் வீடியோ போடுறேன். ஸோ வீடியோவை நல்லா வாட்ச் பண்ணிவிட்டு எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு கூட நான் வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ அதையெல்லாம் வாட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாம் கம்ஃபர்டபுள்னால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளும் பியோர் ஐம்பொன் பேங்கிள் தான், life time guarantee bangle. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் இந்த பேங்கிளோட price. Three fifty plus shipping. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட டூ டு த்ரீ இயர்ஸ் ஆன்லைனில் நான் பண்ணிகிட்ருக்கேன். த்ரீ இயர்ஸாகவே இந்த ஐம்பொன் பேங்கிள்னாலே நம்மக்கிட்ட டூ த்ரீ ஃபிஃப்டினா த்ரீ ஃபிஃப்டி ரேட் ரேஞ்சு தான் எப்போவுமே. பேங்கிள் டிசைனை பொறுத்து ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்குமே நம்மக்கிட்ட பேங்கிள் டிசைன் பொறுத்து நம்மக்கிட்ட ரேட் இருக்குது. ஸோ அடுத்த டிசைன் என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா மாடல் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி பேட்டர்ன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு என்கொயரி வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய பே பேங்கிள். இடையில கொஞ்ச நாள் வந்து இந்த பீஸ் வராமல் இருந்துச்சு. பீஸ் அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருக்கும், கோல்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு design pattern. Kerala model design pattern இது. இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஃபாஸ்ட் மூவிங் டிசைன். இதில் two four two six two eight எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. இதில் எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. வியர் பண்ணால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் நீங்கள் நடுவில் வந்து வேறு ஏதாவது stone bangles வச்சுருந்தீங்கன்னா இதை பார்டர் பேங்கிள்ஸாக வச்சு போட்டிங்கனாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு two four two six two eight எல்லா சைஸஸுமே இருக்குது. டூ டென் வேணும்னா மட்டும் ஆர்டர் பேசிஸில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த டிசைனில் டூ டென் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். டூ டென் வந்து ஆர்டர் பேசிஸுங்கிறதுனால two to three days time எடுக்கும். உங்களுக்கு அதுக்கெல்லாம் ஓகேனா என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெடி பீஸ் கிடையாது. டூ டென் ஆர்டர் பேசிஸில் தான் பண்ணிகிட்ருக்குறோம். இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இதனுடைய price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதில் ஃபுல்லாமே உள்ள ஃபுல்லாமே கட்டிங் டிசைன், இது ஃபுல்லாக கட்டிங் டிசைன். இது த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். Three fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் பேங்கிள் மாடல் தான். இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதில் ரெடி பீஸாகவே two four two six two eight two ten கூட அவைலபிளாக தான் இருக்குது. ரெடி பீஸ் ரெடி பீஸாகவே இருக்குது. டூ டூ டென்னில் வந்து என்னென்ன பீஸ் ரெடியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதை கூட உங்களுக்கு இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் டூ டென் சைஸ்காரங்களாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த டிசைன் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரெடி பீஸ் உடனே டிஸ்பேட்ச் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டூ டென் வரைக்குமே ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதனுடைய price four hundred plus shipping, நானூறுரூபா வருது. ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Four hundred plus shipping. ரெண்டு லைன் உங்களுக்கு வந்து இந்த கம்பி பேங்கிள்லேயே ஒரு கட்டிங் டிசைன் மாதிரி கொடுத்து அது ரெண்டு பேங்கில் ஜாயின் பண்ண மாதிரியான டிசைன் பேட்டர்ன். இது நல்லா மூவ் ஆகும் இந்த பேட்டர்ன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் டூ டென் வரைக்கும் ரெடி பீஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து கேரளா மாடல் பேங்கிள்னு சொல்லுவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா டூ டென் இதில் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடு கோடாக வந்த மாதிரி, நான் ஃபஸ்ட்டு கேரளா மாடல்னு காமிச்சது கட்டிங் டிசைன் பேங்கிள் ஃபுல்லாக. இது வந்து கோடு கோடாக வந்த மாதிரி இருக்கும். இந்த பேங்கிளும் உங்களுக்கு டூ டென் இருக்குது. Two ten and two six ஒரு பேர் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. டூ டென் நிறைய பேர் டூ டென் கேட்குறீங்க. ரெடி பீஸ் இது இதெல்லாம் தான் இருக்குது. மற்ற எல்லா டிசைன்லையுமே டூ டென் நம்மளால் கொடுக்க முடியும், பட் டைம் எடுக்கும். உங்களுக்கு வந்து ரெடி பீஸ் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பேங்கிள் டிசைன்ஸில் ஏதாவது வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் டூ டென்னில் ஒரு பீஸ் இருக்குது. இந்த கோடு கோடாக வந்த மாடலில் டூ டென்னில் ஒரு பீஸ் இருக்குது, டூ சிக்ஸில் ஒரு பீஸ் இருக்குது. ரெடி பீஸாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வருது. டூ டென்னாக இருந்தாலுமே ப்ரைஸில் எந்த வித சேஞ்சஸும் இல்லை. Three fifty plus shipping. எல்லாருமே டூ டென் வாங்குவாங்களான்னு சொல்ல முடியாது. டூ டென் வந்து ரேராக தான் மூவ் ஆகும். ஸோ அதனால் எப்போவுமே ரெகுலராக போடுற சைஸ் வந்து two four two six two eight தான். டூ டூ கூட நாங்கள் வந்து ஒரு சில டைம் மட்டும்தான் போடுவோம். ஒரு சில நேரம் மட்டும்தான் டூ டூ போடுவோம், இல்லைன்னா போடுறதில்ல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ டென்னில் இது வந்து நெலி பேங்கிள்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த பேட்டர்ன் நெலி பேங்கிள் பேட்டர்ன். இது நாலு வளையல் செட்டாக இருக்குது. நாலு வளையல் டூ டென்னில். இது வந்து ஃப்ளாட்டாக வரும் உங்களுக்கு. டிசைன் பேட்டர்ன் ஃப்ளாட்டாக கொடுத்துருக்காங்க. பியோர் ஐம்பொன் bangle இது. சூப்பரான பேட்டர்ன் இது. இது வந்து நாலு பேங்கிள் செட்டாக தான் வருது. நாலு பேங்கிளோட ப்ரைஸ், நாலு வளையலோட price five hundred plus shipping.
நாலு பேங்கிளோட price five hundred plus shipping. Pair two fifteen விற்கிற மாடல். இது வந்து டூ டென் சைஸு. டூ டென்னில் உங்களுக்கு வந்து நாலு பேங்கிள் அவைலபிளாக இருக்குது. இதே மாடலில் உங்களுக்கு வந்து two four two six two eight வேணும்னா வாங்கிக்கலாம். ஒரு பேரோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி வரும். ஒரு பேரோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி வரும். டூ டென்னில் நாலு பேங்கிள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் நாலு பேங்கிள் இது செட்டாக தான் வரும். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Five hundred plus shipping. Next பார்க்கக்கூடிய பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எந்தவித பேட்டர்ன்ஸுமே இருக்காது. லக்ஷ்மி டிசைன் வச்ச மாதிரி பேங்கிள், நடுவில் நடுவில் உங்களுக்கு லக்ஷ்மி வச்ச மாதிரி பேட்டர்னு. இது வந்து ஃப்ளாட் மாடலில் வரக்கூடிய டிசைன் பேட்டர்ன். இதுலேயும் ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்குதுங்க டூ டென்னில். Two four two six two eight வேணும்னாலும் இருக்குது உங்களுக்கு. இதில் two four two six two eight வேணும்னாலும் ஸ்டாக் இருக்குது. டூ டென்னில் ஒரு பீஸ் இருக்குது ஸ்டாக். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. பேர் வந்து த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து த்ரீ ஃபிஃப்டி. இதில் two four two six two eight எல்லா சைஸஸுமே இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். இந்த லட்சுமி பேங்கிளில் உங்களுக்கு two four two six two eight எல்லா சைஸஸும் இருக்குது. டூ டென் வேணும்னாலும் கிடைக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ டூ டென்னில் என்னென்ன bangles இருக்குதுன்னு தெளிவாக காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்துச்சுன்னா புக்கிங் போட்டுக்கோங்க. பியோர் ஐம்பொன் bangle. ஐம்பொன் பேங்கிளை எப்படி மெயின்டைன் பண்ணணும், யூஸ் பண்ணணும் எல்லாமே தெளிவாக வீடியோவோட ஸ்டார்டிங்கில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா கோ த்ரூ பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸோட அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.